டிசம்பர் இருபத்தி ஐந்தை கிறிஸ்துமஸாக கொண்டாட முடிவு செய்யப்பட்ட தினம் இன்று. ஜீசஸ் கிரைஸ்ட் பிறந்தது தானே கிறிஸ்மஸ், அதை எப்படி டிசைட் பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். ஜீசஸ் கிரைஸ்ட் எந்த தேதியில் பிறந்தார் அப்படிங்கிறத சரியாக சொல்லவே முடியாது. அப்படி ஒரு சூழலில் தான் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது கிறிஸ்மஸாக முடிவு செய்யப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் இவர் மிஸ்டர் கான்ஸ்டன்டைன். ரோம பேரரசருடைய பேரரசனாக இருந்தவர் தான் இந்த கான்ஸ்டன்டைன். கிறிஸ்தவத்துக்கு மதம் மாறி ரோமானிய பேரரசுடைய அதிகாரப்பூர்வ மதமாக கிறிஸ்தவத்தை அறிவித்தவர் கான்ஸ்டன்டைன். இப்படி அறிவித்ததோடு மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியில் கிறிஸ்தவத்தை ரொம்ப ஆழமாக பதிய வச்சதும் இவர் தான். அந்த காலகட்டத்தில் குளிர்காலம் நீங்கி வசந்த காலம் பிறப்பதை பெரும் விழாவாக எடுத்து கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க ரோமானியர்கள். அந்த விழாங்கிறது டிசம்பர் இருபத்தைந்து அன்னைக்கு வரும். உலகத்திற்கான வசந்த காலம்ங்கிறது இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்புக்கு அப்புறமா தான் வருது அப்படிங்கிறதை குறிக்கக்கூடிய விதமாக அந்த திருவிழாவை இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளாக கொண்டாட முடிவெடுத்து அதை அதிகாரப்பூர்வமாக கிபி முன்னூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு அறிவித்தார் கான்ஸ்டன்டைன். அதன் பிறகுதான் அந்த தேதியில கிறிஸ்துமஸ்ங்கிறது கொண்டாடப்பட்டுச்சு. அது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள் என்று நினைத்து உலகம் முழுக்க கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் என்பது உண்மையில் ஒரு அரசனால் தீர்மானிக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட தினம் இன்று.